மக்களே, uktamilvlogல இருந்து நீங்க எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புறேன். நானும் வந்து நல்லா சூப்பராக இருக்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா சீஸ் கேக் வந்து செய்து காட்ட போறேன். நல்ல சுவையாக இருக்கக்கூடியது, குறைவான இன்கிரீடியன்ஸ் போட்டு செய்யப்படுறது அந்த சீஸ் கேக்கு. அத்தோட பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த சீஸ் கேக்கு நல்ல ஆரோக்கியமான ஒரு கேக்கு, அதாவது ஹெல்த்தியான கேக்கு எதுன்னு சொல்லி சர்ச் பண்ணினீங்கன்னு சொன்னா சீஸ் கேக்கு வந்து கொள்ளும். ஸோ வீட்டில் ஃப்ரெஷ்ஷாகவும் நல்ல சிம்பிளாகவும் குயிக்காக செய்யலாம். ஆனால் கொஞ்ச நேரம் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு வைக்க வேணும். ஸோ அதனால் அந்த கேக்கை நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். அத்துடன் பார்த்தீங்கன்னு சொன்னால் christmas வருது. ஸோ எல்லாருக்குமே christmas வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். christmas நீங்கள் கொண்டாடும் பொழுது இல்லாதவைக்கு கொடுத்து கொள்ளுங்க, இருக்கிறவைக்கு கொடுக்காதீங்க. நான் ஒரு நாளும் இருக்கிறவைக்கு கொடுக்கறது இல்லை. ஏன் அப்படி சொல்றேன்னு சொல்லி சொன்னா உண்மையாகவே இல்லாமல் நிறைய ஆட்கள் இருக்கணும். ஸோ அவைய ஃபைண்ட் அவுட் பண்ணி அவைக்கு கொடுங்கோ. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இந்த சீஸ் கேக்கு கூடி எனக்கு நான் செய்கிறேன். ஸோ ஒரு பீஸ் வந்து உங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் எங்கேயாவது ஒரு வயது போனவ இல்லைன்னு சொன்னால் உண்மையாயே ஒரு தகப்பன் இல்லாமல் இருக்கிற குடும்பங்கள் இருக்குன்னு தானே. ஸோ அதாவது ஹெல்த் இஷ்யூவில் வந்து வேலைக்கு போகாமல் இருப்பின நிறைய பேர். ஸோ அப்படியானவைக்கு இப்படியான சாப்பாடுகளை வந்து கொடுத்துக்கொள்ளுங்க. கண்டிப்பாக நீங்கள் காசு தான் கொடுக்க வேணும்னு சொல்லி இல்லை, சமைக்கிறதுல ஒரு பகுதியை எடுத்து கூடி அவைக்கு நீங்க கொடுத்து கொள்ளலாம். ஸோ அவையும் வந்து சந்தோஷமாக அந்த சாப்பாட்டை சாப்பிட்டு கொள்ளுவினம். காசு இருக்கிறவனுக்கு ஒரு நாளும் கொடுத்து உதவி செய்யாதீங்கோ. அதே நேரம் வந்து கை கால் இருக்குது, ஆரோக்கியமா இருக்கிறான், குடிகாரனாக இருக்கிறான். So never ever give to the help. So ஒரு நாளும் அவனுக்கு ஹெல்ப் பண்ணாதீங்கோ. நான் அப்படியானவைக்கு ஹெல்ப் பண்ணினா எனக்கு கோபம் வரும். ஸோ ஏன்னு சொன்னால் அவனுக்கு கை கால் எல்லாமே இருக்குது. ஸோ அவனால் வேலைக்கு போய் உழைச்சி அவன் குடும்பத்தை பார்க்க முடியும். ஆனால் அடுத்தவன்கிட்ட கையேந்திரக்கு நிற்பான். ஸோ அப்படியானவை சில பேர் என்னன்னு சொன்னால் அவன் குடிக்கிறான்ட்டு பிள்ளைகளுக்கு குடிப்பினம் கொடுக்காதீங்க. கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவன் இன்னும் தான் கூட குடிச்சு கொண்டிருப்பான். ஸோ அதனால கொடுக்காதீங்க அப்படியானவைக்கு. அதாவது நான் சொன்ன மாதிரியே வந்து தாய் தகப்பன், அதாவது தாய் இல்லாத பிள்ளைகள் இருக்கும், தகப்பன் இல்லாத பிள்ளைகள் இருக்கும். அதே நேரம் பிள்ளைகள் தூரத்துல இருந்து வயதுபராக இருப்பிடம் சில பேர் சமைச்சு சாப்பிட முடியாமல் அவைக்கு கொடுங்கோ, டிசேபிளாக இருக்கிற வீட்டுக்கு கொடுங்கோ. உண்மையா உங்கள்கிட்ட காசு சாப்பாடு காசு தான் கொடுக்கணும்னு சொல்லி இல்லை, சாப்பாடு இருக்கு இல்லையா ஒரு உடுப்பை வேண்டி கொடுக்கலாம், என்னென்ன நீங்க செய்யலாம். அவ வந்து காசை மட்டுமே எதிர்பார்க்கறது இல்லை, வந்து அவ இப்படியான பொருட்களையும் எதிர்பார்ப்பினம், சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வினம். நான் உதவி செய்யறதாக இருந்தால் உண்மையா ஒரு கஷ்டப்பட்ட ஆளுக்கு தான் உதவி செய்வேன். யாராவது உதவி கேட்டா நான் கடைசி வரையும் செய்ய மாட்டேன். ஏன்னு சொன்னா அவ வந்து மேல் மிச்சமாக ஒரு விஷயத்தை பெறதுக்காகத்தான் உதவியை பெற்றுக்கொள்ளுவினம். உண்மையா கஷ்டப்படுறவைக்கு கொடுங்கோ. அடுத்ததா வந்து நீங்க அப்படியானவைக்கு, அதாவது மேல் மிச்சமாக அதாவது உதவியை பெற வேறுப்பினம் தானே, அவ வந்து எல்லா வசதியோடையும் இருப்பினம். ஸோ அது வந்து நீங்க வேணுமென்னு சொன்னா கொடுத்துட்டு அந்த காசை வேண்டுறதுக்கு நீங்க உதவி செய்யலாம். ஆனா வந்து அதை ஃப்ரீயா வந்து கொடுக்காதீங்க ஒரு நாளும். அப்படி கொடுத்து பழக்காதீங்க. அப்படி கொடுத்து பழக்கினீங்கன்னு சொன்னா இல்லாதவன் வந்து ஒண்ணுமே இல்லாம இருப்பான். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன் என்னன்னு சொன்னா, இப்ப நான் யூகேல இருக்கிறேன். யூகேல பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க ஷாப்பிங் செய்வோம், ஒவ்வொரு சூப்பர் மார்க்கெட்ல ஷாப்பிங் செய்வோம். அங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஷாப்பிங் செய்துட்டு வரும் பொழுது வெளியில பெரிய பாக்ஸ் இருக்கும். அங்க வந்து நாங்கள் வேண்டி கொண்டு வந்த சாமான்ல ஏதாவது பாஸ்தா, ரைஸு, சோஸோ என்னென்ன அந்த பாக்ஸுக்கு எங்களுக்கு விரும்பின, இல்லைன்னா ஒரு பிஸ்கெட் பேக்கெட்டோ டீ பேக்கோ எதுவாக இருந்தாலும் அந்த பாக்ஸுக்கு ஒன்றை வந்து போட்டுக்கொள்ளலாம். அது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விரும்பினா போட்டுக்கொள்ளுங்க. கண்டிப்பா போடணும்னு சொல்லி அதுல எழுதி ஒட்டவில்லை. அது வந்து ஃபுட் பேங்க்னு சொல்லப்படுற ஒரு இடத்துக்கு போகுது. அங்க பார்த்தீங்கன்னு சொன்னா உண்மையாகவே யூகேல கஷ்டப்படுற மக்கள் இருப்பினும் அவைக்கு வந்து அந்த சாப்பாடு போய் சேருது. ஃபுட் பேங்குக்கு போய் அவன் வந்து யாரோட தெரிவு செய்யப்பட்டு உண்மையாகவே இந்த பேஸ்லிப்புகள் எல்லாம் செக் பண்ணப்பட்டு பேங்க் ஸ்டேட்மெண்ட் எல்லாம் செக் பண்ணப்பட்டு உண்மையாகவே கஷ்டம்னு சொன்னா அவைக்கு வந்து சாப்பாடு உதவி, அதாவது நல்ல நல்ல சாப்பாடுகள் தான் குடிப்பினம், அதுக்காக கூடாதுன்னு சொல்லி இல்லை. அதே மாதிரி 2 வீக்ஸுக்கு ஒருக்கா கொடுத்து கொள்ளுவினம் சாப்பாடு. ஆனால் வந்து அந்த 2 வீக்ஸுக்கும் போதுமான சாப்பாடு குடிப்பினம். ஒரு ஆள் வந்து போதுமாக சமைச்சு சாப்பிடக்கூடிய சாப்பாட்டை கொடுத்து கொள்ளிவினம். ஸோ வளர்ந்த நாடுகளில் அப்படி சிஸ்டங்களை வச்சிருக்கணும். நம்மளோட அதாவது இலங்கையிலேயும் இப்படியான சிஸ்டம் இருக்கணும்னு நான் நினைச்சு கொள்றேன். என்னன்னு சொன்னால் இப்போ கடையல் ஃபுட் சிட்டியல் இருக்குதானே, அங்கே வந்து இப்படியான சிஸ்டங்கள் இருந்தால் அந்த இல்லாத மக்களுக்கு வந்து அது ஒரு கம்யூனிட்டியாக செய்யப்பட்டு அதில இருந்து போய்க்கொள்ளும் அந்த சாப்பாடுகள். அதனால அந்த நாட்டுல வந்து வறுமை வந்து இருக்காது. ஸோ இங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஹோம்லெஸ்ஸா இருந்தாலும் அவ வந்து நல்ல மாதிரி வந்து கவர்மெண்ட் அவைகளை பார்த்துக்கொள்ளும், லுக் ஆஃப்டர் பண்ணிக்கொள்ளும். ஸோ இதைத்தான் நானும் சொல்லிக்கொள்றேன். இல்லாதவனுக்கு கொடுங்கோ, இருக்கிறவனுக்கு கொடுக்காதீங்கோ. எனக்கும் வந்து பிடிக்காது இருக்கிறவனுக்கு கொடுக்குறேன், இல்லாதவனுக்கு கொடுக்குறதுல எனக்கு நல்ல சந்தோஷம். ஸோ நான் வீட்லேயும் பிள்ளைகளுக்கு சொல்றேன், உண்மையா இல்லாதவனுக்கு கொடுங்கோ. இருக்கிறவன் கை கால் இருக்குது, எனக்கு வருத்தங்கள் ஒன்றும் இல்லை, ஆரோக்கியமா இருக்கிறேன், சோம்பேறியா வீட்டில இருந்து டிவி பார்த்து கொண்டிருக்கிறேன், டிக்டாக் பார்க்குறேன், அது பார்க்குறேன், இது பார்க்குறேன், இந்த சோசியல் மீடியால இருந்து அதாவது வேட்டி போட்டுட்டு இருந்து அதில் பார்த்து கொண்டிருக்கேன். அப்படியானவைக்கெல்லாம் கொடுக்காதீங்க ப்ளீஸ். ஏன் சொல்லிக் கொள்றேன்னு சொன்னா எனக்கும் பிடிக்காது அப்படியானவைக்கு கொடுக்கறது. வேலை இல்லையா, எந்த நாள்லயும் வேலை இல்லையா, வேலையை தேடிக்கொள், இல்லைன்னா வேலைக்கு முயற்சி செய். ஸோ முயற்சி செய்கிறவைக்கு நீங்க கடனாக கொடுத்து கொள்ளலாம் காசை வேணுமென்னு சொன்னா, அவைக்கு தேவைன்னு சொன்னா. கண்டிப்பாக ஃப்ரீயாக கொடுக்காதீங்க ஒரு நாளும். ஃப்ரீயாக கொடுத்தீங்கன்னு சொன்னா அதுகள் வந்து தங்களை தாங்களே மேனேஜ் பண்ண முடியாம வந்து விடும். ஸோ இல்லைன்னு சொன்னா அட்வைஸ் கொடுங்க. சில பேருக்கு அட்வைஸ் கேட்டால் அப்படியானவைக்கு பிடிக்காது. ஸோ பிடிக்காலும் அவைக்கு கேட்டும் கேட்காத மாதிரியும் அட்வைஸ் கொடுங்க.
ஸோ சில பேருக்கு இது பிடிக்காதுன்னு நினைக்கிறேன். என்னிட்டே வந்து நிறைய பேர் கேட்பினோம், ஆனால் உள்ளதை தான் கேட்டுக்கொள்வினோம். இல்லாதவன் ஒரு நாளும் என்னிட்ட வேறையில கேட்கறதுக்கு. ஸோ அதனால வந்து நான் இல்லாதவனுக்கு கொண்டே கொடுப்பேன், அதாவது சொல்லுவேன் இல்லாதவனுக்கு கொடுக்கணும்னு சொல்லி. christmas டைமில் நியூ இயருக்கு இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் யூகேயில் வெள்ளைக்காரர் வந்து அப்படியானவைக்கு கூட உதவியை வந்து செய்து கொள்ளுவினம். இப்போ வசதியான ஆக்கள் இருப்பினம் தானே, வசதி என்ன ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி கூடி அப்படியானவைக்கு உதவி செய்யும். அவ வந்து முதல் மெயினாக, அதாவது மெயினாக நினைக்கிறது அந்த கஷ்டப்பட்டதற்கு கொடுக்கணும், ஹோம்லெஸ் பீப்புளுக்கு கொடுக்கணுமெண்டு. ஸோ சில பேர் கேர் ஹோமுக்கு எல்லாம் வந்து உதவி செய்து கொள்ளுவினம். ஸோ அப்படி வந்து நீங்களும் உதவி செய்து கொள்ளலாம். வயது வரை எடுத்தீங்கன்னு சொன்னால் வெளிநாடுகள் வழியாக அவைக்கு அதாவது ஹோம்லெஸ் இருந்தாலும் கேர் ஹோமிலே அவையை கொண்டு விட்டு வடிவா லுக் ஆஃப்டர் பண்ணுவினம். ஸோ நம்ம நாட்டில் அந்த சிஸ்டங்கள் இல்லை. ஸோ அப்படியானவ கண்டிப்பாக ஒரு ஊர்லேயும் இருப்பினம், அப்படியானவைக்கு கொடுங்கோ. அதுக்காக நான் இந்த சீஸ் கேக்குக்காக இந்த கதையை சொல்லவில்லை, ரியலாக நடக்கக்கூடிய ஒரு உண்மை இது. ஏன் நான் சொல்றேன்னு சொன்னா, நிறைய பேர் வந்து இருக்கிறவனுக்கு தான் கொடுத்து கொடுத்து உதவியை செய்து கொள்ளுவான், இல்லாதவனுக்கு கண்டிப்பா கொடுக்க மாட்டான். மற்றது இல்லாதவன் வந்து வெளியே பப்ளிக்கா வந்து சொல்லவும் மாட்டினான் தானே வந்து இப்ப எனக்கு இவ தந்தவ செய்தவைன்னு சொல்லி சொல்லவும் மாட்டோம். இல்லாதவன்கிட்ட ஒரு போன் இருக்காது, அதே நேரம் ஒரு தொடர்புகள் வெளிநாட்டு தொடர்புகள் இருக்காது இல்லாதவன்கிட்ட. ஸோ அவன் தான் திரும்ப திரும்ப கஷ்டப்பட்டு கொண்டிருப்பான். இப்ப இருக்கிறவன்கிட்ட போன் இருக்கும், எல்லாம் இருக்கும், வீட்டுல எல்லா வசதியும் இருக்கும். ஸோ அவன் வந்து திரும்ப திரும்ப வெளிநாட்டுக்காரர்கிட்டயோ இல்லையா ஊர்ல உள்ள வீட்டையோ கேட்டு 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 ஜாலி வாழ்க்கை வாழ்ந்து கொள்ளுவான். ஸோ இருக்கிறவனுக்கு கொடுக்காதீங்கோ. வேலை இல்லையா போய் வேலையை தேடி எடு, உங்களோட இடத்துல வேலை இருக்கிறதா அங்க வந்து அவனை கொண்டு சேர்த்து விடுங்க வேலைக்கு. ஸோ நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் ஒன்று ஷேர் பண்ணி இருக்கிறேன்னு நினைக்கிறேன். சீஸ் கேக்கும் நீங்க வந்து christmas டின்னர் அதாவது டெசர்ட்டுக்கு செய்து கொள்ளலாம் இப்படியான சீஸ் கேக்கை. யாராவது புதிதாக பார்க்குற நீங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் கொடுத்து ஆதரவு கொடுத்து கொள்ளுங்கோ. அப்பதான் நானும் ரெசிபி போடுறதுக்கு உதவியாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ எப்படி வந்து இந்த சீஸ் கேக்கை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன், என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு செய்ய போகிறேன், குறைவான இன்க்ரீடியன்ட்ஸ் சொல்லியிருந்தேன் நான். ஸோ எப்படி செய்கிறேன், என்ன மாதிரி செய்கிறேன்னு சொல்லி இப்போ பார்த்துக்கொள்வோம்.
சீஸ் கேக் செய்வதற்கு ஜிஞ்சர் நட்ஸ் பிஸ்கெட் வந்து எடுத்திருக்கிறேன். இது வந்து நல்ல ஃப்ளேவராக இருக்கும். அதே நேரம் சுகர் வந்து குறைவான பிஸ்கெட்டும். 6-7 பிஸ்கெட் எடுத்து பேக்கில் போட்டுட்டு ரோலிங் பின்னால் வந்து நல்லா வந்து அடித்து பவுடர் பண்ணி எடுக்க போகிறேன். நீங்கள் மிக்சியிலையும் போட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இந்த சீஸ் கேக் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கிறிஸ்மஸுக்கு முதல்லே போடுவோமென்று எடுத்திருந்தேன். ஆனால் வீட்டில் ரூட்டர் வந்து பழுதாகிட்டுது. ஸோ அதனால் எனக்கு இன்டர்நெட் வடிவாக வேலை செய்யவில்லை. அதனால் லேட்டாக போட்டுக்கொள்கிறேன்.
இருந்தாலும் கிறிஸ்மஸுக்கு முதல் வந்து கொள்ளும். இப்போ வந்து அதாவது பிஸ்கெட்டை போட்டுட்டு போலுக்க Butter வந்து போட்டுக்கொள்கிறேன். ஒரு 2-2.5 டீஸ்பூன் Butter, கணக்கை போடக்கூடாது. இப்படி ஒரு சொர சொரப்பாக இருக்க வேணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 6 இன்ச்சு சைஸ் உள்ள பேக்கிங் ட்ரேயில் இந்த பிஸ்கெட்டை போட்டுக்கொள்கிறேன். அதை போட்டுட்டு நல்லா வந்து தட்டி விட்டு மேடு பள்ளம் எதுவும் இல்லாமல் ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுக்கொள்ளுங்க. நான் எவ்வளோ நிமிஷம்னு சொல்லல, நான் இதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தான் மீதி வேலையை செய்ய போகிறேன். ஸோ அதனால் கிட்டத்தட்ட ஒரு 10 மினிட்ஸ்ன்னு சொல்லிக்கொள்ளலாம். ஸோ அதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னு சொன்னால் இறுகி அந்த பேஸ் நல்ல ஒரு ஷேப்புக்கு வந்து கொள்ளும் சீஸ் கேக்கின் பேஸ். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சிரப் தயாரிக்க போகிறேன். இது ராஸ்பெரி ஃப்ரூட்டு, ஃப்ரோசன் ஃப்ரூட்டில் தான் செய்து கொள்கிறேன். சிரப் வந்து நீங்கள் அதில் செய்யக்க தான் நல்ல சுவையாக இருக்கும். அதே நேரம் நல்ல ஒரு பர்ஃபெக்டான டெக்ஸ்சர்லேயும் வரும். ப்ரெஷ்லேயும் செய்யலாம். நான் இதில் செய்து கொள்கிறேன். இப்போ ஸ்பைசி போட போகிறேன். கருவா, கராம்பு, ஏலக்காய் இதை வந்து இடித்து இந்த சிரப்புக்கு போடுங்கோ. அத்துடன் வந்து லெமன் செஸ் போட்டுக்கொள்கிறேன். சாரி, ஆரஞ்சின் செஸ் போட்டுக்கொள்கிறேன். இதையும் போட்டுட்டு ஸ்பைசியும் போட்டுட்டு இறக்க வேண்டியதான். நீண்ட நேரம் தண்ணி எதுவும் விடக்கூடாது. அந்த ஃப்ரூட்டில் ஃப்ரோசன் ஃப்ரூட் தானே, அதிலேருந்து வர தண்ணியை விட்டு அந்த சிரப்பை தயாரிச்சுக்கொள்ளணும். சுகர் எதுவும் ஆட் பண்ணுறது இல்லை. இப்போ நான் இந்த ஸ்பைசியை போட்டுட்டு இந்த சிரப்பை வந்து நிப்பாட்ட போகிறேன். நீங்கள் நல்ல இனிப்பு தேவைன்னு சொன்னால் அந்த சிரப்புக்கு சுகர் வந்து ஆட் பண்ணி கொள்ளலாம். நான் நேச்சுரலாக இருக்கக்கூடிய மாதிரி செய்து கொள்கிறேன். சீஸ் வந்து க்ரீம் சீஸ் எடுத்துக்கொள்கிறேன். 200 கிராம் எடுத்துக்கொள்கிறேன். அத்துடன் அதாவது க்ரீம் சீஸுக்கு 50 கிராம் ஐசிங் சுகர், இல்லைன்னு சொன்னால் நீங்கள் சுகரை கிரைண்ட் பண்ணிவிட்டு 50 கிராம் போட்டுக்கொள்ளுங்கோ. இதை வடிவாக நல்லா ஃப்ளஃபியாக வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். நான் பீட்டரால் வந்து ஒரு 2-3 மினிட்ஸ் வந்து பீட் பண்ணி கொள்ள போகிறேன். இப்போ வந்து Single cream போட்டுக்கொள்கிறேன். Single cream பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது இது 300 மில்லி, நான் ஒரு 150 மில்லி அளவில் போட்டு 2 மினிட்ஸ் வந்து பீட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். சிம்பிளான முறையில் செய்து கொள்ளலாம் இந்த சீஸ் கேக்கு. அதே நேரம் இது வந்து ஃபேட் வந்து நல்ல ஃபேட் உள்ள ஒரு சீஸ் கேக்கு. நீங்கள் பட்டர் கேக் எடுத்தீங்கன்னு சொன்னால் அதை விட இது பெட்டராக இருக்கக்கூடிய ஒரு சீஸ் கேக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சீஸ் கேக்குக்கு அதாவது ஃப்ளஃபியாக எடுக்கப்பட்ட லிக்விட்டை அந்த பிஸ்கெட் பேஸுக்கு போட்டு நான் கொட்டிக்கொள்கிறேன். கொட்டி வடிவாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு பிளிங் பிளிங் பேப்பரால் வந்து வடிவாக வந்து ரப் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் 8லேருந்து சாரி 6லேருந்து 8 ஹவர்ஸ் வச்சுருந்தேன் நான். இப்போ வச்சுட்டு அந்த சிரப் இருக்குது தானே, ராஸ்பெரி சிரப், அதை வந்து மேலுக்கு ஸ்ப்ரெட் பண்ணிக்கொள்கிறேன்.
சிரப்பை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல சைனியாக இருக்குது. சைனியாக இருக்க வேணும். ஸோ அதான் பர்ஃபெக்டான ஒரு சீஸ் கேக்கு. ராஸ்பெரி அதாவது ஸ்ட்ராபெரி வந்து ஃப்ரோசன், இதை வந்து மேலே டெக்கரேட் பண்ணுறேன். லெமன் செஸ் டெக்கரேட் பண்ணுறேன். இந்த சீஸ் கேக்குக்கு நீங்கள் அந்த க்ரீமிக்கே லெமன் செஸ் போடலாம். அது போட்டிங்கன்னு சொன்னால் கொஞ்சம் மெல்ட் ஆகும். அதனால் நான் மேலுக்கு வந்து இதை ஸ்ப்ரெட் பண்ணி, அதாவது கிரேட் பண்ணி போட்டுக்கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இதை ஃப்ரிட்ஜில் வைக்கல, நார்மலாகவே வெளியில் அப்படியே போட்டுட்டு இப்போ ஓப்பன் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சீஸ் கேக்கு சும்மா ஜம்மி ஜம்மியாக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கோ, நல்ல சுவையாக இருக்கும். பிள்ளைகளுக்கும் நல்ல ஆரோக்கியமான கேக்கு, அவைக்கும் பிடிச்ச ஒரு கேக்குன்னு சொல்லலாம் இந்த கேக்கு.
சீஸ் கேக் பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி இருக்குதுன்னு சொல்லி நல்ல சுவையாக இருக்கக்கூடியது. மெல்லிதாக கீழே வந்து பேஸ் போட்டிருந்தேன் நான் பிஸ்கெட்டில். சூப்பராக இருக்கு. நீங்களும் செய்து பாருங்கோ. நான் மட்டும் சூப்பர்னு சொல்ல முடியாது தானே. செய்த முறையெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி செய்த, என்ன மாதிரி செய்தேன்னு சொல்லி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. ஜாம் செய்திருக்கிறேன் பார்த்தீங்கன்னு சொன்னா ஜாம் வந்து இன்றைக்கு மார்னிங் வந்து காய்ச்சி இருந்தேன் நான். ஸோ இது நேற்று இரவு சீஸ் கேக் செய்திருந்தேன் நான். ஜாமை பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது. நான் வீட்டிலேயே ஓனாக காய்ச்சப்பட்டது. எனக்கு வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக செய்கிறதான் பிடிச்சிக்கொள்ளும். என்னென்னா கடையில் ரெடிமேட்டாக இருக்கிறது, அதில் வந்து கெமிக்கல்ஸுகள், அதே நேரம் கூடின சுகர் எல்லாம் ஆட் பண்ணப்பட்டிருக்கும். ஸோ அதனால் நான் வீட்டிலேயே ஃப்ரெஷ்ஷாக செய்து போட்டில் போட்டு வச்சுக்கொள்ளுவேன். பிள்ளைகளும் விரும்பி சாப்பிட்டு கொள்வினம். அதாவது பிரெட்டில் போட்டு சாப்பிடணும்னு சொல்லி சொன்னால் மிக மிக சுவையாக இருக்கக்கூடிய சீஸ் கேக் செய்து காட்டியிருக்கிறேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ நான் மட்டும் சுவையை சொன்னால் போதாது, நீங்களும் எப்படி வந்துச்சுன்னு சொல்லி மறந்துவாம மனம் விட்டு ஒரு கொமனை போடுவீங்கன்னு நம்புறேன். அத்துடன் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய சேனலை யாராவது புதிதாக பார்க்குற நீங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் கொடுத்து ஆதரவு கொடுத்து கொள்ளுங்கோ. அப்பதான் நான் ரெசிபி போடுறதுக்கு உதவியாக இருக்கும். எல்லாருக்குமே ஹாப்பி மேரி christmas வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கொண்டு இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.